சீதை வியந்த அனுமானின் ஐந்து பஞ்ச குணங்கள். இலங்கை அசோக வனத்தில் ராவணனால் சிறை வைக்கப்பட்டிருந்த சீதையைக் கண்டு அவளிடம்தான் ராமதூதன் என நிரூபித்து ராமனின் முத்திரை மோதிரத்தையும் வழங்கிய அனுமனின் வீரதீர பராக்கிரமங்களை எண்ணி வியந்தாள் சீதை. அனுமனை பாராட்டி அவள் ஒரு ஸ்லோகம் சொன்னாள். ஹா விக்ராந்தஸ்துவம் சமர்த்தஸ்துவம் பிராக்ஞஸ்துவம் வானரோத்தம். இந்த ஸ்லோகத்தில் சீதை அனுமனின் ஐந்து முக்கிய குணங்களை எடுத்துக் காட்டுகிறாள். 1. விக்ராந்த திறமைசாலி புலி அனுமனே, தேவர்களின் கோட்டையான தேவலோகத்துக்குள் சென்று அங்கிருந்து அமுதத்தை கொண்டு வந்த கருடனைப் போல ராவணனின் கோட்டையான இலங்கைக்குள் நுழைந்து என்னை கண்டுபிடித்தமையால் திறமையில் நீ கருடனைப் போன்றவனாகத் திகழ்கிறாய். இரணியன் பிரம்மாவிடமிருந்து பற்பல வரங்களை வாங்கியிருந்தாலும் அந்த வரங்களையெல்லாம் மீறி சாமர்த்தியத்தோடு வந்து அவனை நரசிம்மர் வதம் செய்தாற்போல் நீ இலங்கைக்கு வரும் வழியில் உள்ள தடைகளையெல்லாம் சாமர்த்தியத்துடன் மீறி உள்ளே நுழைந்தபடியால் சாமர்த்தியத்தில் நரசிம்மரைப் போன்றவனாகத் திகழ்கிறாய். பிராஜ்ஞ் அறிவாளி, புத்தி கூர்மையில் நீ கல்விக் கடவுளான ஹயக்ரீவரைப் போல் விளங்குகிறாய். இந்த இலங்கையை வெல்வதற்கு நீ ஒருவனே போதுமானவன். வலிமையில் வராகப் பெருமாளை ஒத்திருக்கிறாய். வானரோத்தமட்டி வானரர்களுள் தலை சிறந்தவனாக நீ விளங்குகிறாய். இந்த ஐந்து திறமைகளே அனுமனின் ஐந்து முகங்களாயின. ஐந்து முகங்களோடு பஞ்சமுக ஆஞ்சநேயராக பல இடங்களில் அனுமன் காட்சி தருகிறார். ஆனால் பஞ்சமுக ஆஞ்சநேயர் என்றால் ஐந்து முகங்கள் உடையவர் என்று மட்டும் பொருளில்லை. இந்த வடிவம் குறிப்பால் நமக்கு உணர்த்துகிறது. ஸ்ரீராம தூத மகாதீர ருத்ரவீரிய சமத்பவ ஆஞ்சநேய கற்ப சம்பூத வாயு புத்திர நமோஸ்துதே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகிம்வத ராமதூத கிருபாசிந்தோ மத் காரியம் சாதய பிரபோ.